ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ராகி களி தாங்க செய்கிறோம். ராகி களி வந்து எப்பயும் செய்கிறது எல்லாமே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். அரிசி பச்சரிசி இருக்குல்லங்க, அதை வந்து மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு வந்து நுணுக்கிக்கணுங்க. ஒன்று ரெண்டாக நுணுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணுங்க. வேக வச்சதுக்கப்புறம் ராகி மாவு இந்த மாதிரி கரைச்சி வச்சதை வந்து விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு அந்த தண்ணியோட மெஷர்மெண்ட் மட்டும் சொல்கிறேன். ஒரு கப் ராகி மாவுக்கு கால் கப் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. டோட்டலாக வந்து அரிசி வேகிறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. ராகி மாவுக்கு வந்து ஒரு ஒரு கப்புக்கு வந்துட்டு நாலு டம்ளர் தண்ணி. ஸோ டோட்டலாக சிக்ஸ் டம்ளர் வந்துட்டு தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம அந்த அரிசி உமி இருக்குல்லங்க, அந்த நுணுக்குனது அதை போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேக வச்சு வேக வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம இந்த ராகி மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோங்க. அந்த அரிசி வந்து வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த ராகியை வந்து நம்ம நம்ம களி கிளறத்துக்கு நீங்கள் என்ன குச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பருப்பு மத்து இருக்குல்லங்க, அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கிளறிக்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து வெந்துருச்சுங்க. அரிசி வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த ராகி மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கிறத வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சைடில் வந்து சுடு தண்ணி வந்து காய்ச்சியும் வச்சுக்கலாம். இன்கேஸ் ஒவ்வொரு மாவு வந்து உபரி ஆகும், ஒவ்வொரு இது வந்துட்டு அந்த ஊற்றுன அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அப்படி வந்துட்டு நமக்கு மாவு வந்து உபரி ஆகுதுன்னா நம்ம தண்ணி வந்து பத்தாதுங்க, மாவு சீக்கிரம் வேகாது. அதனால சுடு தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் வந்து நம்ம தனியாக காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா மாவு வேக வேக நம்ம ஊற்றி கிளறிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, சுடு தண்ணி காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து தண்ணி வந்து பத்தலை, ஸோ அதனால் காய வச்சதில் ஒரு டம்ளர் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு குக்கரில் கூட வச்சுக்கலாங்க. குக்கரில் வச்சு இதே மாதிரி கிளறிட்டே இருந்தீங்கன்னா குக்கர் வந்து அடி கனமாக இருக்கும்ல, அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. அம்மா செய்கிறனால இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்கிறாங்க. நான் செய்யும்போது குக்கரில் தாங்க செய்வேன். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அங்கங்கே கட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால், கட்டி மேக்ஸிமம் பிடிக்காதுங்க, பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி நல்லா மத்து வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா நமக்கு வந்து கட்டியே பிடிக்காதுங்க. இதுக்கோட காம்பினேஷன் வந்து என்ன நல்லாயிருக்கும்னா, இப்படி காலையில் செஞ்சு வச்சிட்டோம்னா மதியம் வந்து தயிர் சின்ன வெங்காயம் போட்டு கரைச்சி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இல்லை நீங்கள் சூடாகவே சாப்பிடணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கு வந்து நல்லா காரசாரமான புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சோம்னா இதுக்கு நல்லாயிருக்கும். நார்மலாக ராகி களி வந்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் வளவளப்பு தன்மையாக இருக்குங்க. எங் எங்களுக்கு யாருக்கும் பிடிக்காது.
கம்புனா நல்லா சாப்பிடுவோம். ராகி வந்து வளவளப்பு தன்மை இருக்கனால அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி அரிசியை வந்துட்டு மிக்சியில் போட்டு நுணுக்கி அதோட உமியோடு வேக வச்சு சாப்பிடும்போது நமக்கு ஒன்று ரெண்டு இந்த அரிசி வந்து வாயில் தென்படும் போது நமக்கு அந்த வளவளப்பு தன்மை தெரியாது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம குடிக்கும் போதும் ஒரு மாதிரி ரொம்ப இதாக இல்லாமல் அங்கங்கே நமக்கு அந்த அரிசி வந்து தென்பட்டுச்சுன்னா நம்ம மென்று சாப்பிடும்போது அது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். சுடு தண்ணி காய்ச்சி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இன்கேஸ் வந்துட்டு நமக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்தாலோ கம் அதாவது நம்ம கொட்டின மாவு வந்து வேக முடியாமல் அளவுக்கு ரொம்ப கெட்டி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து சுடு தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்குங்க. அளவு மட்டும் இன்னொரு டைம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ராகி மாவுக்கு கால் கப் வந்து பச்சரிசி எடுத்து மிக்சியில் நுணுக்கிக்கோங்க. தண்ணி மெஷர்மெண்ட் வந்து டோட்டலாக சிக்ஸ், அதாவது ஒரு நீங்கள் வந்து ராகி மட்டும் போட்டு கிளறுற மாதிரி இருந்ததுன்னா நாலு கப் போதுங்க. இந்த அரிசியும் சேர்த்தி போட்டு கிளறுற மாதிரி இருந்ததுன்னா டோட்டலாக சிக்ஸ் கப் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஃபஸ்ட்டு அரிசியை வேக வச்சதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்ச மாவை வந்து நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒலை வைக்கும்போது ஆறு டம்ளர் ஒலை வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் ரெண்டு டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மாவு வந்து உபரியாகி அதிகமாகும்போது நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து மதியத்துக்கு இது செஞ்சுக்கிறோங்க. மார்னிங் வந்துட்டு தோசையும் தேங்காய் சட்னியும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. ராகி வெந்ததையும் அதோட வாசம் வந்து நல்லா வருங்க. இந்த பபுள்ஸ் வர ஆரம்பிக்குதுங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அம்மா கிளறிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கை வலிக்குதுன்னு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ நான் தான் கிளறிட்டு இருக்கேங்க. இப்போ பாருங்க, அங்கங்கே இந்த அரிசியெல்லாம் வெந்ததெல்லாம் தெரியுதுல்ல உங்களுக்கு மேலே. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்போவும் ராகி மாவு மட்டும் போட்டு செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரை கொடுத்து பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்மளும் வந்து கிளறிட்டே இருக்கோம். இந்த லாஸ்ட் ஆக ஆக அடி பிடிக்க ஆரம்பிக்குங்க. அதனால் நல்லா கிளறுங்க. நம்மளே பாருங்கள், ஃபஸ்ட்டு கொட்டும்போது மாவு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்புறம் தண்ணி பத்தலைன்ட்டு நமக்கு இன்னும் ஒரு டம்ளர் வந்து நம்ம சேர்த்தி ஊற்றிக்கிட்டோம். இப்போ மா நமக்கு பாருங்கள், வெந்ததையும் அது வந்து பாத்திரம் வழியாக வந்துருச்சுங்க. அந்த ராகியோட வெந்து வர வாசனை வந்து நல்லா வர வ ஆரம்பிக்கும். இப்படி நல்லா பபுள்ஸ் நிறையா வர ஆரம்பிக்குங்க. அந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட ராகி களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரங்க பபுள்ஸ் வர ஆரம்பிக்குதுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து த தேங்காய் சட்னிக்கு வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி போட்டிருக்கேங்க. அதுக்கு வந்து கா கைப்பிடி வந்துட்டு பொட்டுக்கடலை, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு, கருவேப்பிலைங்க. அரைக்கிறதுக்கு நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. அப்புறம் உப்புங்க. இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாங்க. சைட் பை சைடு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டேன் தோசை ஊற்றுறதுக்கு. அது காயறதுக்குள்ளே இதை தாளிப்பு கொடுத்துட்டு அவ்வளோதாங்க, எல்லாத்துக்கும் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தோசை ஊற்றி எல்லாத்துக்கும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தோசை குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக ஊற்றிப்பேன். அவ்வளோதாங்க, எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்தாச்சு. இது எனக்கு நான் ஊற்றிட்டுருக்கேன்.
இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து தோசையும் தேங்காய் சட்னியுங்க. மதியத்துக்கு தான் ராகி களி கிளறி வச்சுருக்கு, தயிர் வர ஊற்றி வச்சுருக்குங்க. அவ்வளோதான். இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சமையலுங்க. தோசை, தேங்காய் சட்னி, ராகி களி. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் அண்ட் ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மோனிஸ் கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராகி களி ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.